தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தமக்கு இரண்டு காவல்துறையினரை பாதுகாப்புக்காக தர வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கிறார். இன்று இலங்கை நாடாளுமன்றத்தில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றத்துக்குள் புகுந்து துப்பாக்கிதாரிகள் ஒருவரை கொலை செய்த சம்பவம் தொடர்பிலும் அவர் இன்று நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் மக்கள் பிரதிநிதி என்ற அளவில் தமக்கு அதற்கான உரிமை இருப்பதாகவும் தமக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதால் இரண்டு பாதுகாவலர்களை தமக்கு பாதுகாப்புக்காக வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். எனினும் இது தொடர்பில் அரசு தரப்பில் எவ்வித பதில்களும் வழங்கப்படவில்லை. ஏற்கனவே அரசாங்கத்தை பொறுத்தவரையில் பாதுகாப்பு மதிப்பாய்வின் அடிப்படையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்டோருக்கு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச உட்பட்ட போர்க்காலத்தில் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் கூட தற்போது பாதுகாப்பு குறைக்கப்பட்டு அவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அர்ச்சுனா ராமநாதனின் இந்த கோரிக்கை பரிசீலிக்கப்படுமா, அதற்காக அவருக்கான பாதுகாப்பு வழங்கப்படுமா என்பது குறித்து இன்னும் தெளிவில்லை. தமிழகம் rameswaram கற்றவர்கள் தொடர்ந்தும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றார்கள். கடந்த திங்கட்கிழமை அன்று இந்த பணிப்புறக்கணிப்பு ஆரம்பமானது. தமது கற்றவர்கள் சுமார் முப்பது பேர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. தமக்கு உரிய தீர்வை வழங்கும் வரை இந்த பணிப்புறக்கணிப்பு இடம்பெறும் என்று அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தொடர்ந்தும் இலங்கையின் கடற்பரப்பில் தமிழக மீனவர்கள் அத்துமீறுவதும் அவர்கள் கைது செய்யப்படுவதும் வாடிக்கையான ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இது இலங்கை இந்திய அரசுகளுக்கும் மத்தியில் ஒரு பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளின் மற்றொரு ஆட்டம் இன்று இடம்பெறுகிறது. ஆஸ்திரேலிய அணிக்கும் தென் அமெரிக்கா அணிக்கும் இடையிலான போட்டியே இன்று இடம்பெறுகிறது. எனினும் இந்த போட்டி மழை காரணமாக தாமதமாகவே ஆரம்பமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. முன்னதாக இடம்பெற்ற போட்டிகளில் இந்திய அணி பாகிஸ்தான் அணியை தோற்கடித்திருக்கிறது. அதே போல இந்திய அணி பங்களாதேஷ் அணியை தோற்கடித்திருக்கிறது. தென்னாப்பிரிக்க அணி ஆப்கானிஸ்தான் அணியை தோற்கடித்திருக்கிறது. அதே போல ஆஸ்திரேலிய அணி இங்கிலாந்தை தோற்கடித்திருக்கிறது. நியூசிலாந்து அணி பங்களாதேஷையும் பாகிஸ்தானையும் தோற்கடித்திருக்கிறது. இந்த வகையில் ஒவ்வொரு அணிகளும் தமது பலத்தை நிரூபிக்கும் வகையில் தற்போது போட்டிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இதேவேளை இலங்கைக்கான போட்டி இன்னும் அட்டவணையில் வரவில்லை. எனினும் இலங்கை அணியும் மேற்கிந்திய தீவுகள் அணியும் காட்டுகின்ற திறமைகளின் அடிப்படையிலேயே அடுத்த கட்ட முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக குழு ஏ பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க அணியும் இந்திய அணியும் அரையிறுதி ஆட்டத்துக்கு தகுதி பெற்றிருக்கின்றன. அதே நேரம் பங்களாதேஷ் அணியும் பாகிஸ்தான் அணியும் ஆட்டத்திலிருந்து வெளியேறும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனினும் அந்த அணிகள் அட்டவணையில் இருக்கும் போட்டிகளில் நிச்சயம் பங்கு பெற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகி இருக்கின்றன.